ராணிப்பேட்டை மாவட்டம் அம்மூர் காப்புக்காட்டில் தண்ணீர் தேடி அலையும் வன விலங்குகளுக்கு தண்ணீர் கிடைக்க வனத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகத்தில் நிலவும் வெப்ப அலை, பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர் விநியோகம் ஆகியவை தொடர்பாக மாவட்ட ஆட்சியர்களுடன் தலைமை செயலர் சிவ்தாஸ் மீனா 2 நாட்கள் ஆலோசனை நடத்தவுள்ளார். முதல் நாளான இன்று 19 மாவட்டங்களின் ஆட்சியர்களுடனும், இரண்டாவது நாளான நாளை மீதமுள்ள மாவட்ட ஆட்சியர்களுடனும் அவர் ஆலோசனை மேற்கொள்ளவுள்ளார். வாக்கு எண்ணிக்கையின் போது தங்களது முகவராக யார் யாரை வேட்பாளர்கள் நியமிக்கலாம் என்பது தொடர்பாக தேர்தல் ஆணையம் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. தமிழகத்தில் ஆண்டுதோறும் நீட் தேர்வு எழுதும் மாணவ மாணவியர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். நீட் தேர்வு எழுதிய மாணவ மாணவியர் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சாமானிய குடும்பத்தில் இருந்து வரும் குழந்தைகளும் மருத்துவக் கல்வியில் சாதனை படைக்கும் வாய்ப்பை நீட் தேர்வு வழங்குவதால் தமிழக மாணவர்களை பெருமளவில் ஈர்த்துள்ளது. இதனால் ஆண்டுதோறும் நீட் தேர்வு எழுதும் மாணவ மாணவியர் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. தமிழக மருத்துவக் கல்வி இடங்களை கடந்த 10 ஆண்டுகளில் இருமடங்காக உயர்த்திய பிரதமர் நரேந்திர மோடி வரும் ஆண்டுகளில் மாவட்டத்திற்கு தலா ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி எனும் இலக்கை நிச்சயம் நிறைவேற்றுவார் என்றும், இதன் மூலம் தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்தும் நமது குழந்தைகள் தலை சிறந்த மருத்துவர்களாக உருவெடுப்பர் என்பது உறுதி என்றும் annamalai தெரிவித்துள்ளார். சென்னை கடற்கரையில் இருந்து திருவண்ணாமலை வரை இயக்கப்படும் மெமு ரயில் பயணிகளிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளதால் கூடுதல் ரயில் இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வேலூர் மக்களவை தொகுதியில் வாக்குப்பதிவின் போது எந்த இடத்திலும் எந்த தவறும் நடக்கவில்லை. பாஜக வேட்பாளர் ஏ.சி. சண்முகம் தோல்வி பயத்தில் ஏதோ கூறி வருகிறார் என்று திமுகவின் DM Kathir Anand தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கோடை விடுமுறை தொடங்கியுள்ள நிலையில் விமானம் மூலம் வெளியூர் செல்லும் பயணிகளின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. இதனால் சென்னை விமான நிலையத்திலிருந்து இந்தியாவின் முக்கிய நகரங்களுக்கு இயக்கப்படும் விமானங்களின் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக கடலோர பகுதிகளில் இன்று மாலை வரை கள்ளக்கடல் நிகழ்வு காரணமாக ராட்சத அலை எழ வாய்ப்புள்ளது என்று இந்திய கடல்சார் ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
மோர்தானா அணை திறக்கப்பட்டும் நெல்லூர்பேட்டை ஏரிக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட வராததால் குடியாத்தம் மக்கள் ஏமாற்றத்திற்கு ஆளாகியுள்ளனர். குடியாத்தம் நகர ஒன்றியத்தின் முக்கிய நீராதாரமாக விளங்குவது நெல்லூர்பேட்டை ஏரி. நகரின் மேற்கு பகுதியில் சுமார் 450 ஏக்கர் பரப்பில் அமைந்துள்ள இந்த ஏரி வேலூர் மாவட்டத்தின் பெரிய ஏரியாகும். இந்த ஏரியின் நீராதாரமாக விளங்குவது மோர்தானா அணை என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் அதிகரித்துள்ள மின்வெட்டை தடுக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தின் மின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து 21,000 மெகாவாட் என்ற அளவை தொட்டுள்ளது. தினமும் 300 முதல் 400 மெகாவாட் வரை மின்சாரம் பற்றாக்குறை ஏற்படுவதாகவும் அதை சமாளிக்கவே மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படுவதாகவும் மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது மக்களுக்கு மின்சாரம் வழங்குவதில் தமிழக அரசும் மின் வாரியமும் தோல்வியடைந்து விட்டதையே காட்டுகிறது. இந்த நிலை நீடித்தால் மின்சார உற்பத்தியில் தமிழ்நாடு தன்னிறைவு பெற முடியாது. தமிழகத்தில் மின்வெட்டு தொடர்கதையாகவே நீடிக்கும். தமிழ்நாட்டில் 17,340 மெகாவாட் திறன் கொண்ட அனல் மின் திட்டங்கள் உருவாக்கப்பட்டு 17 ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டுள்ளன. 2014ஆம் ஆண்டிற்கு பிறகு 5700 மெகாவாட் மின் திட்டங்கள் தொடங்கப்பட்டு பல்வேறு நிலைகளில் நிலுவையில் உள்ளன. நிலுவையில் உள்ள மின் திட்டங்கள் அனைத்தும் விரைவாக செயல்படுத்தப்பட்டு தமிழ்நாட்டிற்கான மின் தொகுப்பில் சேர்க்க வேண்டும். அதன் மூலம் மாநிலத்தில் மின்வெட்டை தடுக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். வடலூர் வள்ளலார் சர்வதேச மைய கட்டுமான பணிகளை மாநில அரசு நிரந்தரமாக கைவிட வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். ராகுல் காந்தி உட்பட இண்டி கூட்டணியில் உள்ள தலைவர்கள் யாருக்கும் நாட்டை வழிநடத்தும் திறன் கிடையாது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தில் சிறுமியை ஈடுபடுத்தியது தொடர்பாக மக்கள் ஜனநாயக கட்சி தலைவர் மெஹபூபா முஃப்திக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசம் வீணா பேரவை தொகுதி MLA Nirmala Sapre பாஜகவில் இணைந்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் சாகர் மாவட்டத்தில் உள்ள ரகத்கரில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் அம்மாநில முதலமைச்சர் மோகன் யாதவ் முன்னிலையில் நிர்மலா சாப்ரே பாஜகவில் இணைந்துள்ளார். அதற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், என் தொகுதி மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியவில்லை. காங்கிரஸ் தற்போது ஆட்சியில் இல்லை. அவர்களிடம் மக்களின் வளர்ச்சிக்கான திட்டங்கள் எதுவும் இல்லை. எனவே வளர்ச்சியை நோக்கிய பயணத்தை பிரதமர் மோடி மற்றும் முதலமைச்சர் மோகன் யாதவ் தலைமையில் மேற்கொள்ள உள்ளேன் என்று தெரிவித்துள்ளார்.
ஆந்திர காவல்துறை தலைமை இயக்குநர் KV Rajendranath ரெட்டியை பணியிட மாற்றம் செய்து இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியும் அவர் சார்ந்த RSS போன்ற அமைப்புகளும் இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவை என்றும், மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பிரதமர் மோடி இடஒதுக்கீட்டை பறித்து விடுவார் என்றும் காங்கிரஸ் MP ராகுல் காந்தி பிரச்சாரத்தில் பேசியுள்ளார்.